பார்த்தேன். ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia, Packia three sixty. இன்றைக்கி நம்ம தூத்துக்குடிக்கு வந்து பெயிண்டிங் வேலைக்கு வந்திருக்கோம். நம்ம பாம்பனில் வந்து நான் இது மாதிரி ஒரு போட்டு ஏறுறதை நான் காமிச்சிருப்பேன். ஆனால் இங்கே மண் இங்கே வந்து தூத்துக்குடியில் வந்து இந்த போட்டு எப்படி ஏற்றுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். நான் மண்டபத்துலேயும் அந்த சின்ன போட்டுங்க ஏறுறதை காமிச்சிருப்பேன். அதே மாதிரி வந்து பாம்பன்லேயும் இந்த இந்த மாதிரி பெரிய போட்டு ஏறுறதை காமிச்சிருப்பேன். ஆனால் அங்கே ஏற்றுற மெத்தடு வேறு. அதை வந்து பலூன் வச்சு ஏற்றுவாங்க. அந்த பலூனில் கூட ஒரு நேரம் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். என்னோட முன்னோட வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ தூத்துக்குடியில் எப்படி ஏற்றுறாங்கன்னா ஒரு இரும்பு பெட்டி வச்சு ஏற்றுறாங்க. ஒரு இரும்புலான சுத்தமாகவே கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டீலான ஒரு பெட்டியை வச்சு அதில் அந்த போட்டை உட்கார வச்சு ஒரு பெரிய ரோப் மூலியமாக இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி இழுக்கிறாங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு நல்லா க்ளோஸில் காமிக்கிறேன். நம்ம சேனல் புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போட்டு எப்படி இங்கேருந்து ஏறி அப்படியே அந்த இடத்துக்கு அந்த போட்டு இருக்கிற இடத்துக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த போட்டு எப்படி ஏறிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த போட்டை ஏற்றுருக்குமே தண்ணியிலேருந்து ஒரு ஆத்துவா மாதிரி தனியாக வச்சுருக்காங்க. அந்த ஆத்துவாய்க்குள்ள அந்த போட்டை விட்டுட்டு அந்த கடலுக்குள்ளே ஆல்ரெடி இந்த இரும்பு அந்த பெட்டியை இறக்கி அதில் வந்து போட்டை உட்கார வச்சு ஃபுல்லாக அணை கட்டிடுறாங்க. கட்டிட்டு மேலேருந்து ரோப்பெல்லாம் போட்டு கட்டிட்டு அப்படியே இந்த அங்கே ஒரு பெரிய வீஞ்சு இருக்குது. இங்கே ஒரு பெரிய ரோப்பு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரோப், பெரிய ரோப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய ரோப்பாக இருக்கும் பாருங்க. இந்த ரோப்பு வச்சு தான் இழுக்கிறாங்க வீஞ்சில். அங்கே இருக்குது அந்த வீஞ்சு ஆஃபீஸு, அங்கே இருக்குது பாருங்கள் வீஞ்சு. அந்த வீஞ்சில் தான் அந்த வீஞ்சு ரொட்டேட் ஆக ஆக இந்த போட்டு வந்து மேலே வரும். இப்போ இந்த போட்டு வந்து இந்த போட்டுக்கு சைடில் இங்கேயோ அல்லது இந்த போட்டுக்கு சைட்லேயோ வந்து சேரும். அது எப்படி மேலே வருது அப்படிங்கிறத நம்ம அப்படி படிப்படியாக பார்ப்போம். இதுக்கு எத்தனை பேர் வந்து இதில் வந்து உழைக்கிறாங்க, அவங்களோட உழைப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு வந்து நம்ம சொன்ன இடத்து பக்கத்தில் வந்துடுச்சு. ஆனால் இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. அது அப்படியே நகரத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த காலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பந்தலுக்கு நடுவில் அப்படியே நகர்ந்து போய்கிட்டு இருக்கு பாருங்க. பைய பைய இது எங்கேருந்து வந்திருக்குன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த தண்ணியில் அந்த ஆத்துவாயிலேருந்து அப்படியே வந்திருக்கீங்க. ரொம்ப சின்ன போட்டு. அவ்வளோதான், போட்டு ஏறி எல்லாம் பண்ணி வேலையே ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் வேலை பிஸியில் இருந்தனால இப்போ வீடியோ எடுக்க முடியலை. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.